Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல நம்ம கதிருக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்காக போறாங்க. ஆனா நம்ம pandiyan கொஞ்சம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரை ஆப்போசிட்ல gomathiயோட அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி அழைச்சிக்கிட்டு போயிட்டு அங்க நம்ம pandiyan சும்மா வச்சு செய்ய ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இப்ப சக்திவேல் மட்டும்தான் அங்க நின்றுட்டு இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் முத்துவேல் பேரை சொல்லியும் முத்துவேலு ஐயோ வெளியே வாயா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு, பாத்தியா அன்னைக்கு வாய்க்கு வந்தபடி என்னமோ பேசுனியே, என் பையன் தான் கடத்தினா பொண்ணை கடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எங்கேயா கொண்டு போய் உன் மூஞ்ச வச்சுக்க போற, என் பையன் அந்த பொண்ணை காப்பாத்தி தான் விட்டுருக்கான், பார்த்தல்ல என் பையன் எந்த தப்பும் பண்ணலன்னு நிரூபிச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சக்திவேலு முத்துவேலு இவங்க ரெண்டு பேத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சும்மா வச்சு செஞ்சு விட்டாப்ல நம்ம pandiyan. சரி போலாம் அப்படின்னு கிளம்பும் பொழுது நம்ம raaji வந்து பதிலுக்கு நானும் கொஞ்சம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னடானா என்னமோ kathir தான் கடத்தினா பொண்ணை கடத்துறதுதான் உனக்கு வேலைங்கிற மாதிரி சொன்னியே, இப்ப பாருங்க kathir எந்த தப்புமே பண்ணலன்னு நிரூபிச்சாச்சு, ஆனா உண்மையாலுமே பொண்ணை கடத்தினவன் இங்கதான் இருக்கான் அப்படின்னு தன்னோட அண்ணனை காமிச்சு இவன் தானே பொண்ணை கடத்தினா, உண்மையா சொல்லணும்னா இவன் மேலதான் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நீங்க என்னெல்லாம் kathir பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ கதிரை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை எல்லாமே இவன் தான் அனுபவிப்பான், நாங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா அப்படின்னு சும்மா raaji ஒரு பக்கம் வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறாங்க. இதுக்கப்புறம் முத்துவேலால எதுவுமே பேச முடியாது இல்லையா? ஸோ அதனால அமைதியா எல்லாருமே உள்ளார போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு உடனே வந்து நம்ம gomathiயும் தான் பங்குக்கு ஏதாச்சும் பேசணும் இல்லையா? அதனால கதிரை நிக்க வச்சு பூசணிக்காவுல வேறையா சுத்துறாங்க. ஏற்கனவே வெளியில வச்சு ஆரத்தி எடுத்தாங்க, இப்ப திருஷ்டி கழிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல பூசணிக்காவை வச்சு சுத்தி அதையும் வேணும்னே போயிட்டு சக்திவேல் முன்னாடியே உடைச்சு சக்திவேல்கிட்ட நம்ம gomathiயும் பிரச்சனை பண்றாங்க. இப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா இது எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து தானே, அதுல எனக்கும் பங்கு இருக்குல்ல, என் பங்கை நான் கேட்பேன், ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு இருங்க அப்படின்னு சக்திவேலை நம்ம gomathiயும் தன்னோட பங்குக்கு ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாம் பிரச்சனையும் முடிஞ்சுது. டக்குன்னு நம்ம pandiyan பழைய நிலைமைக்கு ஆயிடுறாரு. எல்லாம் வாங்க போய் கடையை திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. இவ்வளோ டயர்டா 2 நாளா அலைஞ்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு senthilும் saravanan உம் இன்னைக்கு நீங்க மட்டும் போய் கடையை திறங்க, இன்னைக்கு நான் தம்பி கூடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. என்னடா 2 நாளா கடையை வேறையா மூடி வச்சிருந்தோம், டெலிவரிலாம் நிறைய பெண்டிங் இருக்கு, அதனால கடையை திறந்தே ஆகணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.